ஓம் கணேசாய நமக. பணிவந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். March மாத பலன்கள் கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதியாகிய சனி பகவான், அதாவது உங்களுடைய நாயகன், உங்களுடைய தலைவர், கும்பத்தில் இருக்கிறார். ஆட்சி மூலத்திரிகோணத்தில் இருக்கிறாரு. அவரோடு ஏழுக்குரியவனும் ஐந்துக்குரியவனும் சேர்ந்து இருக்கின்றார்கள். இதில் சூரியன் மட்டும்தான் பகை, புதன் நட்பு, சனி ஆட்சி மூலத்திரிகோணம். இதை சூரியனும் இந்த இடத்தில் சூனியமாகத்தான் இருக்கிறார். ஏழாம் இடத்துக்குரியவன் சூனியமானால் அது ராஜயோகம்னு அர்த்தம். இது போக இந்த ஏழாம் இடத்தை சூரியன், செவ்வாய், புதன், குரு, சனி இத்தனை பேரும் இந்த வீட்டை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பார்வை அவ்வளவு விசேஷமாக இருக்கும். ஏழாம் இடம் என்பது நட்பு, மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள், காதலி, காதலன் இவர்களெல்லாம் குறிக்கக்கூடிய வீடு. கண்டம் என்று சொல்லக்கூடிய வீடும் அதில் சேரும். பட்ச ஏழாம் இடத்துக்கு உரியவன் சூனியமாகிவிட்டு அவன் அவனுடைய வீட்டையே நோக்கி கொண்டிருப்பது இங்க கண்டம் என்பது அறவே இல்லை, அந்த மாதிரி ஆகும். பத்தாம் இடத்துக்குரியவனும் செவ்வாய், அவரும் அந்த வீட்டை நோக்குகின்றார். 2, 11க்கு அதிபதியாகிய குருவும் நோக்குகின்றார். பஞ்சமாதிபதி புதனும் நோக்குகின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் நாயகனாகிய சனி பார்வையிடுகின்றார். உங்களுடைய நாயகன் எந்த வீட்டை பார்க்கின்றாரோ அந்த வீடு உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். ஆக ஏழாம் இடத்தை 5 பேர் பார்ப்பது கூட விசேஷம் என்று சொல்வதை விட உங்கள் நாயகன் பார்ப்பது உங்களுக்கு அவ்வளவு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சரி, 2.5 வருஷத்துக்கு இந்த சனி இங்கே தானே இருப்பார் சாமி, அப்போ 2.5 வருஷத்துக்கும் அவர் யோகமான பார்வையாகத்தானே பார்க்கணும்னு கேட்கலாம். இந்த பார்வையிலும் கூட்டணியோடு இருந்து பார்க்கின்ற பார்வை வேறு. ஏழாம் வீட்டோனையும் சேர்த்து வைத்துக்கொண்டு பஞ்சமாதிபதியும் சேர்த்து வைத்துக்கொண்டு ஏழாம் இடத்தை அவர் பார்க்கின்றதுனால தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு அவ்வளவு விசேஷம் அப்படின்னு சொன்னேன்.
இது எல்லா மாதத்துக்கும் பொருந்தாது. இந்த மாதத்தில் அவர் இத்தனை பேரோட சேர்ந்து அவர் பார்க்கின்ற காரணத்தினால காதலியினால் முதல் யோகம், காதலிப்பவளால் அல்லங்கில் காதலனால் கேட்கலாம். சில பெண்கள் கேட்கலாம், காதலிக்குன்னு சொன்னீங்க சாமி, காதலனுக்கு அப்படி எங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்கலாம். கட்டாயம் உண்டு. காதலன் காதலி யாராக இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு யோகம், அவர்களால் உங்களுடைய தொழில் வளம் மேம்படும். மனைவி சொல் மந்திரம் இந்த காலத்தில், அதாவது அந்த காலத்தில் தாய் சொல் மிக்க தாய் சொல் அப்படி யோகமாக இருந்துச்சு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு இருந்துச்சு. இது காலம் கொஞ்சம் மாறிடுச்சு. மனைவி சொல்லே மந்திரமாக இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய காலம், நாகரிக காலம். அதுக்காக தந்தை சொல் கேளாமல் இருக்கப்படாது, தந்தை சொல்லையும் கேட்கணும். இந்த இடத்துல ஏழாம் இடத்துக்கு உரியவன் அப்படிங்கிற காரணத்தினால நான் அவ்வளவும் சொல்றேன். தந்தை ஸ்தானம் வரும் பொழுது தந்தையை நம்ம பார்க்கலாம். ஆக இவங்களுடைய மனைவியினுடைய பேச்சை கேட்டால், அதாவது தலைவியின் பேச்சை தலைவணங்கி ஏற்கிறேன் என்று நீங்கள் அதில் செயல்படத் தொடங்கினால் உங்களுக்கு யோகம், யோகத்திற்கு மேல் யோகம் வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு இது ஏழரை சனி அல்ல, ஜென்மச்சனி அல்ல. இதையும் முதல்ல மனசுல நினைச்சுக்கங்க. இவர் உங்களுடைய நாயகன், உங்கள் வீட்டிலே இருக்கின்றார். இவரால் மற்றவர்களுக்குத்தான் பாதிப்பே தவிர உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. அப்படிப்பட்ட சனி பகவான் ஏழாம் எட்டோனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் பஞ்சமாதிபதியோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தில் 1 5 கூடையவன் சேர்க்கை, எட்டாம் இடத்துக்குரியும் அந்த புதன்தான், எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார். ஆக எட்டாம் இடத்தினுடைய தன்மை இங்கே உங்களுக்கு வலு விளக்கும். 8ல் கேது 2ல் ராகு இருந்துச்சுன்னு சொன்னால் கள்ளத்தனம் என்பது உருவாகத்தான் செய்யும். அது இயற்கையாக உங்களுக்கு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சின்ன வீடு அப்படின்னு சொல்கிறத விட பெண்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு எப்பயுமே இருக்கத்தான் செய்யும். எந்த கிரகம் எங்கே போனாலும் சரி அது இருந்துகிட்டே தான் இருக்கும். இது பிராப்தம், தலைவிதி. அதில் பெண்கள் அப்படின்னு தான் சொன்னேன், பெண் அப்படின்னு மட்டும் சொல்லலை. மனைவி போக மற்ற பெண்களுடைய தொடர்பும் உங்களுக்கு அப்பப்போ அப்பப்போ வந்து கொண்டு தான் இருக்கும். இதன் பொருட்டு உங்களுக்கு இதுக்கு முன்னால் நீங்கள் அவங்களுக்கு செலவு பண்ணியிருக்கலாம். பட் இப்போ இந்த கட்டத்தில் வந்து அவங்க சொல்ல கேட்டு நடந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உண்மையிலேயே ராஜயோகம் கிடைக்கும். தொட்டது துலங்கும் விளங்கும் விருத்தியாகும். லக்னேசன் லக்கணத்தில் இருக்கின்றார். வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை, பணியாட்கள் புடைசூழ மகாராஜனுக்கு இணையான ஒரு வாழ்க்கை மார்ச் மாசத்திலே கிடைக்கும்.
எதிர்பார்ப்பதை விட நல்ல யோகமாகவே அமையும். 12க்குரியவனும் அவன்தான். ஸோ சுகபோகங்களிலும் திளைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அஸ்தமனத்தோடு தான் இருக்கின்றார். 12க்குரியவன் அஸ்தமனம் பெற்றால் சுகம் கண்டிப்பாக உண்டு. தாம்பத்திய சுகம், வெளியிலே கௌரவ சுகம், காசு பணம் சேர்க்கை அதுவும் ஒரு சுகம். குடும்பத்திற்காக என்னென்ன வாங்கி போடணுமோ அதெல்லாம் வாங்கி போட்டு சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு சுகம், பிள்ளைகளால் பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு சுகம். ஆக இப்படியெல்லாம் உங்களுக்கு பல வகையிலே யோகங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையிலே உங்களுடைய ராசி நாயகன் அருமையாக இருக்கின்றார். சதயம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சனி அஸ்தமனமாக இருக்கின்றார். மார்ச் மாசத்தில் முதல் தேதி அன்று இந்த அஸ்தமனம் பெற்றிருப்பது 12க்குரியவன் அஸ்தமனம், 1க்குரியவன் சூரியனோடு சேர்ந்தான் இருக்கிறார். சூரியன் சூனியம் ஆயிட்டாரு. ஆகையினால இவர் அஸ்தமனம், அவர் சூனியம். ஸோ ரெண்டும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார்கள். உங்களாலும் அவர்களுக்கு யோகம், அவர்களாலும் உங்களுக்கு யோகம். ஆக தலைவியின் சொல்லை தட்டாமல் கேளுங்கள், தலைவணங்கி கேளுங்கள். ராஜயோகம் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். 2, 11 கூடையவன் மூன்றாம் இடத்திலே சொர்ணமூர்த்தியாக காணப்படுகின்றார். ஆக தொட்டது மிகச்சிறப்பாக விளங்கக்கூடிய கட்டம். செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கின்றது. செவ்வாயும் குருவும் ஒருத்தருக்கொருத்தர் கேந்திரத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பெண், புதிய பெண் அறிமுகம் ஆவாள், நாகரிக பெண்ணாக அமைவாள். சுக்கிரன் சேர்த்து வச்சிருக்கிறார் இல்லையா செவ்வா, நாகரிகமான பெண்ணாக அறிமுகம் ஆவாள். புதிய வகையிலே உங்களுக்கு தொடர்புகளும் நட்புகளும் பெருகும். நண்பர்களால் பெருமை ஏற்படும். எந்த நண்பர்களெல்லாம் உங்களை கழிந்த மாதம் பிப்ரவரி, ஜனவரி, பிப்ரவரியில் உங்களை தூசித்து சென்றார்களோ அத்தனை நண்பர்களும் உங்கள் காலடியிலே வந்து விழுவார்கள் இந்த மாதத்தில். பகை விலகும். உங்களை தூசித்தவர்கள் அவர்களுக்கு சில சிக்கல்கள், உங்களை விட்டு விலகியதனால் ஏற்பட்ட சிக்கல்கள் பட்ட உடனே தேடி வந்துருவாங்க. பட்டாத்தானே புத்தி தெரியும். உங்களுடைய தன்மை, உங்களுடைய திறமை, உங்களுடைய செயல்பாடுகள் இது போல மற்றவங்ககிட்ட அவங்க கிடைக்காது. ஸோ விலகிச் சென்ற நண்பர்கள் திரும்ப தேடி வரக்கூடிய கட்டம் இந்த மார்ச் மாதம். நீங்கள் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலை. ஸோ உங்களுடைய பக்கம் நீதி நியாயம் இருக்கிறது. அந்தரங்கத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மற்றவர்களை பாதிக்காத வகையில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நண்பர்களுக்கு உங்களுடைய உதவி இப்போது கட்டாயம் தேவைப்படும். தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். லாபங்கள் பெருகும். 3, 10க்கு அதிபதி ஆகிய செவ்வாய் லக்கணத்திற்கு 12 உச்சம் பெற்று சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்றார். ஆக களை கட்டும் பெண்களுடைய தொடர்புகளால் ஏழரை சனி ஏழரை சனி மற்றவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு ஏழரை இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்போ தான் ராஜா. உண்மையிலே ராஜாவாகக்கூடிய கட்டம் மார்ச் மாதம். தொழில் சிறப்பாக நடக்கும். உத்தியோகத்தில் பணிச்சுமைகள் படிப்படியாக குறைந்து விடும். ராஜ நடை போடக்கூடிய காலகட்டம். மூன்றுக்குரியவன் 12 உச்சம். தைரியம் துணிச்சல் தானாகவே பிறக்கும். பங்காளிகள் பகையாளிகளாக இருந்தார்கள், இப்பொழுது நட்பாக மாறிக்கொள்வார்கள். செவ்வாயும் சூன்யமாக தான் இருக்கிறாரு. ஆகையினால் எந்த பயமும் தேவையில்லை. சஷ்டி திதி அன்று பிறக்கின்ற கட்டம். ஆகையினாலே சூரியனும் செவ்வாயும் சூன்யம் ஆயிட்டாங்க. உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும். 4 9 அதிபதியாகிய சுக்கிரன் 12ஆம் இடத்திலே இருக்கின்றார். நாலுக்குடையவன் தாய் சுகம் கல்வி யோகமாக விளங்கும். தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களே எதிரிகளாக இருந்தவர்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு சமாதானத்திற்குட்பட்டு வந்து விட்டார்கள். பட்ச தோப்பனார் வந்து கொஞ்சம் ஏமாந்து போயிடுவார். 6 கூட 9 உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா? தோப்பனார் கும்பராசியிலே பிறந்தவர்களுடைய தோப்பனார் வந்து ஏமாந்து போகக்கூடிய காலகட்டம் இருக்கின்றது. அவங்க கவனமாக இருக்க வேண்டும். அதனால் மன உளைச்சல், சங்கடம், சிக்கல், குழப்பங்கள்லாம் அந்த தோப்பனாருக்கு வந்து சேரும். நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டாங்க. தங்களுடைய வர்க்கத்தை அவர்களுக்கு செஞ்சு செஞ்சு நம்பி செஞ்சாங்க. அது பின்னால் வந்து விளைவுகள் வந்து வித்தியாசமாக இருக்கின்றனால ஏமாந்து போயிட்டாங்க. அந்த ஏமாற்றத்தின் காரணமாக நோய் நொடிகளும் வரத்தான் செய்யும். சளி தொந்தரவு ஏற்படலாம். அவர்களை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். 5 அல்லங்கில் தாயாருக்கு ஏற்படலாம். சந்திரன் தானே, ஆகையினாலே தாயாருக்கும் அந்த உடல் நோவுகள் ஏற்படும். ஆர்க்கதிபதியாகிய சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கடன் சத்துரு நோய் உங்களுக்கல்ல, உங்களுடைய பெற்றவர்களுக்கு. 5 8 அதிபதியாகிய புதன் ராசியிலே இருக்கின்றார். லக்னேசனோடு சேர்ந்திருக்கிறார். அவர் இப்போது யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கின்றார். நீங்கள் செய்த முந்தைய ஜென்மத்தில் செய்தக்கூடிய புண்ணியங்களெல்லாம் இப்போ உங்களை வந்து அடைகின்றது. புண்ணியத்தின் எதிரொலி ரெஃப்ளெக்ஷன் ஆகுது. ஆகையினாலே குலதெய்வமே இப்போ உங்களுக்கு சந்தோஷமாக வரத்தை கொடுக்கக்கூடிய கட்டமாக மாறிவிட்டது. 8ஆம் இடத்து கேது நீங்கள் அந்தரங்கமாக செய்யக்கூடிய வேலையை அது காட்டுது. ஆனாலும் குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கின்ற ஆண் மாதம் இந்த மாதம். குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் முதல் தேதி என்றே செய்து விட்டீர்கள் என்றால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். மாசி மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மறக்காமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஒரு சிறிய அளவிலே சர்க்கரை பொங்கல் செய்து விநியோகம் செய்யுங்க, ரொம்ப நன்னா இருக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த குலதெய்வ அருள் உங்களுக்கு வந்து சேரும். ஏழுக்குடைய சூரியன் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே நட்பு வளையம் விரிவடையும். மேலும் மேலும் ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் சேர்ந்து கொண்டே இருப்பார்கள். உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கும் தயாராக இருப்பார்கள். எந்த உதவி தேவைப்பட்டாலும் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கக்கூடிய மாதம் இந்த மார்ச் மாதம்.
ஆக நண்பர்களால், மனைவியினால், மனைவியைத்தான் அந்த இடத்துல தலைவி அப்படின்னு சொன்னேன். தலைவியின் கட்டளை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டால் தகரம் கூட தங்கமாக ஜொலிக்கக்கூடிய மாதம் இந்த மார்ச் மாதம். கட்டாயம் உங்களுக்கு இது எதிர்காலத்திற்கு உண்டான வித்திடுதல் ஆகக்கூடிய மாதமாக விளங்கும். எந்த பயமும் வேண்டாம். சனி என்ற பிரச்சனை உங்களுக்கு இல்லவே இல்லை, யோகமாகத்தான் இருக்கும். கூட்டணி இப்பொழுது வலுவாக இருக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் அமோகமான லாபங்கள் கிட்டும். இயந்திர தொழில் செய்கின்றவர்களுக்கும் யோகத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட்டு, கட்டடக்கலை இது சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து ராஜயோகம் களைகட்டும். அதுலேயும் கூட்டணியாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரும்பாலும் இந்த ரியல் எஸ்டேட்லாம் கூட்டணியாக தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நிறைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். ஆகையினாலே மார்ச் மாதத்திலே உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும். நன்றி, வணக்கம்.